कमलाकुचचूचुककुङ्कुमतो नियता।
ஹாய் வியூவர்ஸ், உங்களுக்கு மார்கழி மாதம் எப்படி போகுது எல்லாருக்கும்? ஆக்சுவலி நிறைய பேர் இந்த மாதம் சீக்கிரம் எழுந்திருப்பாங்க மற்ற மாதத்தோட கம்பேர் பண்ணும்போது. யூஸ்வலி நான் 5 to 6க்குள்ளே எழுந்திரிச்சிருவேன். மற்றவங்கெல்லாம் அதுக்கு முன்னாடி எழுந்திரிச்சிருவாங்க. இங்கே கொஞ்சம் குளிர் கொஞ்சம் ஜாஸ்தி தான். பட் மார்கழி மாதம் சுப்ரபாதம், கோலம், இது கூட அப்படியே எழுந்திருக்க இந்த பனி, இது கூட அப்படியே எழுந்திருக்கும் போது இருக்கிற ஃபீலே வேறு. எல்லாருமே எழுந்திரிச்சாச்சு. மாடு கன்றுக்குட்டி எல்லாம் எழுப்பி விட்டாச்சு. ஸோ இந்த சுப்ரபாதத்தோடு இந்த வார்ம் வாட்டர் குடிக்கிற ஃபீலே வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் இந்த ஃபீல் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். சீரியஸாக மற்ற நாள் சுப்ரபாதம் கேட்குறக்கும் மார்கழி மாதம் கேட்குறக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா இடத்துலையும் தாத்தா ஃபோட்டோ கிட்ட, பூஜை ரூமில், வீட்டோட என்ட்ரன்ஸில், கார்த்திகை மாதத்துலேருந்தே வீட்டோட என்ட்ரன்ஸில் தீபம் போடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் கோவிலுக்கு வந்துட்டு இன்றைக்கி அப்படியே ஏதோ கோவில் தெய்வலோகம் மாதிரி ஃபீல் ஆச்சு. எப்போவுமே அப்படி தான் ஃபீல் ஆகும். ஏன்னா இது நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் ஊர்லேயே நான் தினமும் கும்பிட்ற கோவில். ஸோ அதனால் எப்போவுமே எனக்கு இது ரொம்ப அட்டாச்மெண்ட்டான ஒரு இடம். பட் இன்றைக்கி ரொம்ப நல்லா சூப்பரான ஒரு ஃபீல் இருந்துச்சு, ஒரு டிவைன் ஃபீல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கே எவ்வளோ வேகமாக போகிறோம் அப்படின்னா வந்துட்டு சொசைட்டியில் பால் ஊற்றுறதுக்காக போகிறோம். காலையில் அவங்களையெல்லாம் எழுப்பி பால் கறந்துட்டு வந்தாச்சு. ஸோ வந்துட்டு இது வந்து இப்போ நாங்கள் ரீசெண்டாக தான் இந்த சொசைட்டியில் ஊற்றுறோம். ஃபஸ்ட்டு வேறு ஒரு சொசைட்டியில் ஊற்றிட்டு இருந்தோம். இப்போ ரீசெண்டாக தான் இங்கே வந்து ஊற்றுறோம். ஸோ இந்த மரமெல்லாம் தாண்டி போனால் அங்கே ஒரு குட்டியான ஒரு இடம் இருக்கும். இங்கே தான் வந்துட்டு நம்ம பால் ஊற்றுறோம். அப்பா ஊற்றிட்டுருக்காரு. உடனே டெஸ்ட் பண்ணி பில் போட்டெல்லாம் கொடுத்துருவாங்க. அந்த பாலில் போட்ட காஃபி தான் இது. யூஸ்வலி மார்னிங் காஃபி குடிக்க மாட்டேன். பட் அந்த அன்றைக்கி ஏதோ காஃபி குடிக்கணும் போல் இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சு அந்த பனியோடு சேர்த்தி காஃபி குடிக்கும்போது. அண்ட் then வில்வம் பூ எல்லாம் பறிச்சுட்டு வந்தாச்சு. யூஸ்வலி வீட்டுக்கு வைப்போம். வீட்டுக்கு வச்சது போக, வீட்டில் இருக்கிற சாமிக்கெல்லாம் வச்சது போக, இன்றைக்கி கோவிலில் வந்து ஒரு சனி பெயர்ச்சி ஹோமம் இருக்குது. ஸோ அதுக்காக வந்துட்டு இந்த கவரில் போட்டு காலையிலேயே கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். அப்புறம் ஈவினிங் போகும்போது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வில்வம் வந்து வீட்டுக்கிட்டேயே ஒரு குட்டி செடி இருக்கும். ஸோ அதுலேருந்து பறிச்சதுனால கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே கிடச்சிது. தாத்தா வந்து என்ன பண்ணுறாருன்னா தட்டை அறுத்துட்டு இருக்காரு. ஸோ வந்துட்டு லைனாக அடுக்கி வச்சுருக்காரு. நிறைய பேர் இது மாதிரி தட்டை அறுப்பாங்க. பட் இவர் ரொம்ப லைனாக அடுக்கி வச்சுருக்காரு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவர்கிட்ட பேசிட்டு கோயிலுக்கு போயாச்சு.
ஸோ கோவிலில் வந்துட்டு ஹோமம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப கூட்டம் இல்லாமல் அந்த ஒரு வைப்ரேஷனோட நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஸோ வந்துட்டு சனி பெயர்ச்சி ஹோமங்கிறனால எல்லாருக்கும் அந்த எள்ளு தீபம் போட்டிருக்கான எள்ளு ப்ளஸ் வந்து நம்ம வீட்டிலேருந்தே தாம்பூலத்தட்டிலேருந்து அந்த நம்ம வில்வம், பூ, பழம், தேங்காய், கற்பூரம், ஊதுபத்தி அண்டு எள்ளு அது எல்லாமே வச்சு நம்ம கொண்டுட்டு போயிருந்தோம். ஸோ அங்கேயும் வந்துட்டு எள்ளு தீபம் போட்டுட்டு ஹோமத்துலேயும் எள்ளு, தேங்காய், வர தேங்காய் மீன்ஸ் வர தேங்காய் அதெல்லாம் போட்டுட்டு மீதி நம்ம கொண்டு போயிருந்த தேங்காய் தான் எல்லாம் கலசத்துக்கு வச்சுருக்காங்க. ஸோ அது எல்லாமே வந்து நம்ம பண்ணிவிட்டு அண்ட் then வந்துட்டு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்துட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு இந்த ப்ரொசீஜரெல்லாம் பண்ணாங்க. ஸோ வந்துட்டு நல்லா சாமி கும்பிட்டு ஆக்சுவலி வந்துட்டு அந்த உற்சவர் வந்துட்டு ரொம்ப சூப்பராக அபிஷேகம் அலங்காரமெல்லாம் பண்ணியிருந்தாங்க. சனீஸ்வரருக்கும் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்பவுமே ஒரு நல்ல வைப்ரேஷன் இருந்துச்சு. சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஹோமம் பண்ணால் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. பட் சம்வாட் அந்த மந்திரமெல்லாம் கேட்கும்போது வந்துட்டு அதோட சொற்களோட வைப்ரேஷன், நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணணும்னு சொல்லுவோம் இல்லையா, பாசிட்டிவாக நம்ம பேசணுன்னா பாசிட்டிவாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லைக்வைஸ் சேம் அந்த மந்திரத்தோட அந்த எழுத்துக்கள், சொற்களோட உச்சரிப்பு ப்ளஸ் கோவிலுங்கும் போது நம்ம எல்லாத்துக்கும் மேலே இருக்கிற கடவுளோட அந்த டிவைன் பவர் இது எல்லாமே வந்துட்டு இருந்துச்சு. ஸோ வந்துட்டு இந்த கலசம், அதுக்கப்புறமேட்டுக்கு நந்தி பகவான் வந்துட்டு இந்த மாடு ரூபத்தில் வச்சுருக்காங்க. ஸோ வந்துட்டு அதில் வந்து உற்சவரும் வந்து பின்னாடி வச்சுருக்காங்க. யூஸ்வலி வந்துட்டு இந்த நந்தி பகவான் மேலே உற்சவர் வைப்பாங்க. பட் இந்த டைம் வந்து கலசத்துக்கு அந்த இடத்த கொடுத்துட்டு உற்சவர் வந்து இங்கே வச்சு அபிஷேகம் பண்ணாங்க. அந்த அபிஷேகமே பார்க்கறக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கடைசியாக அந்த மந்திரம் சொல்லும்போது நம சிவாய வாழ்க இதெல்லாம் சொல்லும்போது வந்து எல்லாத்து கூட சொல்லும்போது அந்த வைப்ரேஷன் சூப்பராக இருந்துச்சு. நிஜமாவே அங்கே பாருங்களேன், அந்த உற்சவர் எவ்வளோ அந்த அலங்காரம்லாம் அபிஷேகம்லாம் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நிஜமாவே வந்துட்டு நிறையா பேர்த்தனால இதை ஃபீல் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்தது வந்து சனீஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணாங்க. ஸோ சனீஸ்வரருக்கு வந்து பால் எல்லாமே, தயிர், பன்னீர், திருமஞ்சனம் எல்லாமே போட்டு, பட் 9:30 ஆயிடுச்சு.
அதுக்கப்புறமேட்டுக்கு பிரசாதம் சாப்பிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் யூஸ்வலி உற்சவர் எப்போ பிரதோஷத்துக்கு வைக்கிற மாதிரியே கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஸோ வந்துட்டு எவ்வளோ அழகாக இருக்கார்ல. எனக்கு ரொம்ப ஒரு டிவைன் ஃபீல் இருந்துச்சு அந்த அன்னைக்கு. எப்போவுமே இருக்கும், பட் அந்த அன்னைக்கு ரொம்ப நான் எக்ஸாக்ரேட் பண்ணி சொல்கிறேன்னு நான் சொல்லலை, பட் அவ்வளோ இருந்துச்சு. ஸோ பாய். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.